திருப்பதி கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் திரண்டுள்ளதால் தரிசனத்திற்காக பக்தர்கள் 24 மணி நேரம் காத்திருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஜெயக்குமார். ஜெயக்குமார், முழு விவரம்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக கோடை விடுமுறை மற்றும் தென்னிந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் தேர்தல் முடிந்துள்ள நிலையில் அனைத்து மாநிலங்களை சேர்ந்த பக்தர்களும் வந்து திருப்பதிக்கு தொடர்ந்து வந்தபடி உள்ளனர். இதன் காரணமாக எந்தவித டிக்கெட்டுகளும் இல்லாமல் நேரடியாக வரக்கூடிய இலவச தரிசனத்தில் வரக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. வைகுண்டம் காத்திருப்பு அறையில் உள்ள 31 அறைகளும் நிரம்பிய நிலையில் 3 கிலோமீட்டருக்கு மேல் நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருக்கின்றனர். இதனால் திருமலையில் உள்ள ஆக்டோபஸ் கமாண்டோ வீரர்கள் தங்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ் வரை நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருக்கின்றனர். அவர்களுக்கு தேவையான பால், அன்னப்பிரசாதம் உள்ளிட்டவை வழங்கினாலும் ஆங்காங்கே வந்து போதிய கழிவறை வசதிகள் இல்லை என்றும் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதாக பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இருப்பினும் வந்து பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் உள்ளதன் காரணமாக சுவாமி தரிசனத்திற்கு 24 மணி நேரம் ஆகும் என தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே ஆன்லைனில் ரூபாய் 300 சிறப்பு நுழைவு தரிசன டிக்கெட் பெற்ற பக்தர்கள் 5 மணி நேரமும், திருப்பதியில் வழங்கக்கூடிய நேரடியாக நேர ஒதுக்கீடு டிக்கெட் பெற்ற பக்தர்களுக்கு சுமார் 8 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்ய வேண்டி இருப்பதாக தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.